தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல இளைஞர்களின் அரசியல் கருத்தரங்கமானது இன்று நடைபெறுகிறது. திருநெல்வேலி சிந்து பூந்துறை, திருநெல்வேலி மாவட்டம் சிந்து பூந்துறை என்ற இடத்தில் ஆர்கேவி மகாலில் இன்று மதியம் ஒரு மணிக்கு தேவேந்திரகுல இளைஞர்களின் அரசியல் கருத்தரங்கம் நடைபெறுகிறது. புதிய தமிழகம் கட்சி இதனை நடத்துகிறது. புதிய தமிழகம் கட்சியின் இளைஞரணி தலைவரும் டாக்டர் கிருஷ்ணசாமியின் மகனுமான சியாம் கிருஷ்ணசாமி இதில் கலந்து கொள்கிறார். தேவேந்திரகுல இளைஞர்களுக்காக இந்த அரசியல் கருத்தரங்கம் நடைபெறுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலை மனதில் கொண்டே இந்த கருத்தரங்கமானது நடைபெறுகிறது. டாக்டர் கிருஷ்ணசாமி சமீப காலமாக அவருடைய நிலைப்பாட்டை அடிக்கடி மாற்றிக்கொள்கிறார். இந்துத்துவாவுக்கு செல்வார், பின்பு இந்துத்துவாவிலிருந்து பின்வாங்குவார், தற்பொழுது மீண்டும் இந்துத்துவாவை நோக்கி செல்கிறார். சமீப காலமாக இந்த தேசத்தை இந்து தேசம் என அறிவிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். ஆகவே டாக்டர் கிருஷ்ணசாமி அவர் ஒரு சீசன் டைம் அரசியல்வாதியாக செயல்படுகிறார். தென் மாவட்டத்தில் கலவரம் நடைபெறும் பொழுது கோயம்புத்தூர் கோடி போவாப்புல, கலவரம்லாம் முடிஞ்சு அமைதி திரும்பின பிறகு இங்கே வருவாப்புல. ஆக டாக்டர் கிருஷ்ணசாமியின் செயல்பாடுகள் தேவேந்திர குலத்துக்கு திருப்தியாக இல்லை. ஆகவே இந்த மாநாடு முழுக்க முழுக்க சுயநலமிக்க ஒரு கூட்டமாக கருதப்படுகிறது. ஆக இன்று திருநெல்வேலி சிந்து பூந்துறை ஆர்கேவி மகாலில் மதியம் டாக்டர் கிருஷ்ண சியாம் கிருஷ்ணசாமி தலைமையில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டிற்கு தேவேந்திரகுல வேளாளர்கள் வரும் என அழைக்கப்பட்டுள்ளார்கள். தேவேந்திரகுல வேளாளர்கள் உண்மை தலைவரை புரிந்து கொள்ள வேண்டும், சுயநலவாத தலைவர்களை புரிந்து கொள்ளக்கூடாது. நான் தான் தலைவன் அப்படின்னு இருக்கவனெல்லாம் வந்து தலைவனாக ஏற்றுக்கக்கூடாது. ஆக டாக்டர் கிருஷ்ணசாமி புதிய தமிழகம் கட்சியினர் நடத்துகிற இந்த அரசியல் கருத்தரங்கத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் யாரும் கலந்து கலந்து கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா கிருஷ்ணசாமியுடைய நிலைப்பாடு அடிக்கடி மாறிட்டு இருக்கு. ஆக தேவேந்திரகுல இளைஞர்களை பகடைக்காயாக பயன்படுத்துகிறார், அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்துகிறார். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து இளைஞர்கள் இந்த கருத்தரங்கத்தில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.